ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஓம்ன்ற ஒரு ஒளி பாருங்கள் எப்படி தெரியுதுன்னுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு நிஜமாலுமே இதை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோடய கஷ்டம், என்னோடய வேதனை எல்லாத்தையுமே நான் அவங்க பாதத்தில் தான் வைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அவங்க பாதத்தில் தான் வைக்கிறேன். அவங்க என்னென்னைக்கும் என்னை கைவிட மாட்டாங்கன்னு மனப்பூர்வமாக நம்புகிறேன். இப்போ தான் வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓலையில் வெத்தலை தீபம் போட்டேன். இந்த ஒளியை பார்க்கும்போது எனக்கு அவரே எனக்கு ஏதோ ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரியும் என் கூட அவர் இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பிரதோஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மணி ஆறரை மணி ஆயிடுச்சு நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. அதுக்கப்புறமா சுக்கிர ஓலையில் விளக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு நான் ஏழு மணிக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. இன்றைக்கி எனக்கு என்னமோ ரெண்டு மூணு நாளாக மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பாரம், கஷ்டம், வெளியே சொல்ல முடியாத மாதிரி இருக்குது. எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஏதோ இல்லாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு கஷ்டம், ஒரு வருத்தம், என்னன்னு அதை எனக்கு சொல்ல தெரியல. அப்படி இந்த மாதிரி எப்பயாவது ஒரு டைம் நம்மளுக்கு ஆகும் இல்லையா? அது என்னன்னே சொல்ல தெரியாது, ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு இருக்குது. அது சரியாயிடும்னு நம்புகிறேன். அது சரி பண்ணி கொடுத்துருவாங்க அவங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் எனக்கு சரியாயிடும். உங்களுக்கு அந்த மாதிரி எப்போயாவது தோணியிருக்குதா? நீங்கள் அந்த மாதிரி உணர்ந்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கடவுள் தான் துணை. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி சங்கடமாக வருத்தமாகவே இருக்குது. நான் வந்து நேற்று கோயிலுக்கு போகும்போதும் நான் எல்லாம் சொல்லி அழுந்துட்டு என் பாரத்தெல்லாம் அவங்க பாதத்தில் வச்சுட்டு வந்தேன். இன்றைக்கும் அப்படி தான். என்றைக்குமே என்னோடய கஷ்டத்தை நான் அவங்கக்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு நான் முடிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எந்த சொந்த பந்தமோ எந்த உறவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அவங்க ஒருத்தர் தான் உலகத்தில் நிரந்தரம். அவங்க தான் நம்மளை படைச்சாங்க, அவங்க தான் நம்மளுக்கு எல்லா கஷ்டத்தையும் கொடுக்குறாங்க, சந்தோஷத்தையும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணும், என்ன கொடுக்கணுன்ட்டு. அதனால் நம்ம கேட்குறதாகட்டும், சண்டை போடுறதாகட்டும், நம்மளுக்கு நம்மளோட தேவைகளாகட்டும் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுட்டு போயிடலாமே. மனுஷால்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது.
என் மன வேதனைக்கு அவங்க ஒரு மருந்து கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நடக்கும் அது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழணுன்னா ஒருத்தர் வந்து நம்ம மேலே போடுற விமர்சனங்களாகட்டும், நம்ம மேலே அவங்க கல் எறிகிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்மளை பாதிக்காது. ஏன்னா என்னன்னா, கடலில் கல் போட்டால் கஷ்டம் வந்து கல்லுக்கு கிடையாது, கடலுக்கும் கிடையாது, எரியிறவங்களுக்கு தான் அது. அது எங்கே போகுதுன்னே காணாமல் போயிடும். அந்த மாதிரி நம்மளை வந்து விமர்சிக்கிறவங்களாகட்டும், நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்களாகட்டும், நம்மளை வேதனைப்படுத்துனவங்களாகட்டும், அது அவங்களே கடவுளே அவங்கள பார்த்துக்குவாங்க. அதனால் நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டே இருப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? திருப்பி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடும்போது சந்தோஷமாக போடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த கடவுள் கருணை காமிப்பாருன்னு நம்புகிறேன். ஓகே, பாய்.